மகர லக்னம். இந்த லக்ன பலன்களை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். மேஷம் முதல் இப்ப தனுசு வரை பார்த்துருக்கிறோம். இன்னைக்கு மகர லக்னம். ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில லக்னம் மட்டும் சரியா இருந்துச்சுன்னா போதும், விதின்னு அதுக்கு பேரு. எழுதுனவன் விதியை மட்டும் பிரம்ம நல்லா எழுதியிருந்தானா நமக்கு பரவாயில்ல. சரி சார், தப்பா எழுதிட்டா என்ன பண்றது? நான் மகர லக்னத்துல பிறந்தேன், நான் நினைச்ச மாதிரி எனக்கு ஒண்ணுமே நடக்கல, என் விதியெல்லாம் மாறி போயிட்டு இப்ப என்ன பண்றது, என்னையா பண்ணுவ அப்படின்னு கூட கேட்கலாம். பிரம்மன் எழுதிய விதியை மாற்ற முடியும். மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே மாற்றக்கூடிய சக்தி உண்டு. அதனாலதான் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மாற்ற முடியாதது மாற்றங்கள் மட்டுமே, மாறக்கூடியது மாற்றங்கள் மட்டுமே. இப்படி ரெண்டு வார்த்தை வரும். மாற்ற முடியாததும் மாற்றங்கள் தான், மாறிக்கிட்டே இருக்கும் மாற்றங்கள் மட்டும், அதை நிப்பாட்டவே முடியாது. நம்ம ஒரு முடிவை மாற்றணும்னு நினைச்சாலும் மாறக்கூடியது மாற்றங்கள் மட்டும்தான். அதனால உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே மாறிக்கிட்டே தான் வரும். நாம தான் நமக்கு பிடிச்ச விஷயங்களை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். ஒரு பையன் ஒரு பொண்ணை காதலிப்பான், ஒரு பொண்ணு பையனை காதலிக்கும். உலகமே அந்த பையன் தான் அந்த பொண்ணு தான் ரெண்டு பேரும் முடிவு பண்ணிடுவாங்க. ஒரு நாள் விரிசல் வரும்பொழுது, பிரச்சனை வரும்பொழுது தான் அவங்களுக்குள்ள தெரியும், அவங்க பண்ண தவறு, இவங்க பண்ண தவறு. இது கணவன் மனைவிக்கும். சில பேர் புருஷன் பொண்டாட்டி ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க, உலகமே அவங்க தான் இருப்பாங்க. ஒரு பிரச்சனை வரும்போது, தவறு வரும்போது தான் அவங்களுக்குள்ள, சரி நம்ம இவ்வளவு நாள் வாழாம விட்டுட்டோமே, இவ்வளவு நாள் இவங்களுக்காகவே இருந்துட்டோமே, புரியுதா? அப்போ ஒரு மாற்றத்தை அவன் மனம் நாட ஆரம்பிக்கும். அன்பு தானே கடைசி வரைக்கும் இருக்கலாமே, அந்த அன்பு மாறாமே இருக்கலாமே, ஏன் மாறுது? அந்த இடத்துல ஒரு தவறு நடக்கும் பொழுது விழிப்புணர்வு ஏற்படும். என்னைக்குமே வாழ்க்கையில எந்த இடத்துல மாற்றத்தை நாம் சந்திக்காம இருப்போம்னா, நம்பிக்கை முழுமையாக இருக்கிற இடத்துல மாற்றத்தை சந்திக்க மாட்டோம். நம்பிக்கை எங்கெல்லாம் குறையுதோ மாற்றத்தை உடனே சந்திக்கணும். அப்பதான் நமக்கு வெற்றி கிடைக்கும். இப்ப புரியுதா? அப்ப லக்னத்தை இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் தீர்ப்பதற்கு பார்த்துக்கிட்டு இருக்கணும். விதி வந்த வழி அப்படின்னு போயிட்டு இருக்க கூடாது. அப்புறம் மனுஷனா பிறந்ததுக்கு அர்த்தம் இல்லை. ஒரு கம்ப்யூட்டரை வாங்குறோம், அதுல வைரஸ் இருக்குன்னு சொல்றான். செல்போன் வாங்குறோம், அது என்னது ஹேங் ஆகுதுங்கிறான். உடனே என்ன பண்றோம்? தேவையில்லாத ஃபோல்டர்ல அழைக்கிறோம், போட்டோல அழைக்கிறோம், உடனே அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடுறோம். செய்யறோமா இல்லையா? திருப்பி அந்த செல்லு நல்லா ஓடுதா இல்லையா?
கம்ப்யூட்டர்ல இருக்கிற வைரஸ் எல்லாம் எடுத்த உடனே கம்ப்யூட்டர் நல்ல நமக்கு எல்லா டேட்டாவும் எடுத்து வச்சு கரெக்டா கொடுக்குதா இல்லையா? மனுஷனால கண்டுபிடிச்ச ஒரு மிஷினுக்கே அவ்வளவு பெரிய வலிமை இருக்கும்போது மனுஷன் மட்டும் ஒரு மனுஷன் ஒரு கூலிக்காரனாகவோ ஒரு தொழிலாளியாகவோ இல்ல வந்து கடனாளியாகவோ வந்துட்டானா கடைசி வரைக்கும் அப்படியே போயிடணுமா? அவன் வாழ்க்கையை மாத்த முடியாதா? அவன் விதியை மாத்த வழி இல்லையா? அப்புறம் என்ன கடவுள், அப்புறம் என்ன ஜாதகம்? யோசிக்கணும். கடவுள் அப்படி வழி கொடுக்காம வச்சாரு இல்லையே. மனுஷன் கண்டுபிடிச்ச பொருளுக்கே வழி கொடுக்குறாரு. அவர் எப்படி கொடுக்குறாரு? மனிதா, உன்னால் தான் வழி கிடைக்கும். இதான் கடவுள் சொல்றாரு. நாம மாறணும்னு நினைச்சாதான் மாற்றம் வரும். நம்மளுடைய விதி பலம் இழந்து இருந்தால், நம்மளுடைய லக்கணம் செயலிழந்து இருந்தால் அதை மாற்றும் சக்தி உன்னிடத்திலே இருக்கு. தோற்றவன் ஜெயிக்கிறான் சார். அரசியல்வாதி பார்த்திருக்கீங்களா? படம் எடுக்கிறவங்களை பார்த்திருக்கீங்களா? 5 படம் எடுத்து ஃபெயிலியர் ஆயிருக்கும். 6வது படம் 5 படத்தோட ரேட்டிங்கும் ஏறிடும். 3 எலெக்ஷன்ல தோத்திருப்பாரு, 4வது எலெக்ஷன்ல ஜெயிச்சிருவாரு, அமைச்சர் பதவியே கிடைச்சிரும், மந்திரி சபை அமைப்பாரு. முயற்சி, விதியை நம்மால மாத்தணும், தானா மாறும் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அதான் மனுஷன். மகர லக்னக்காரர்களை பொறுத்தவரை சனியுடைய லக்னம், அதிபதி சனி. உங்களால் பல பேர் ஆட்சிக்கு வருவார்கள், ஆட்டம் காண்பார்கள். ஆனா நீங்க ஆட்சி பிடிக்காம இருக்கக்கூடாது. நான் சொல்றது அரசியல் மட்டும் போயிட்டு இருக்கக்கூடாது. நம்ம வீட்டுல நம்மளுடைய அரசாங்கம் இருக்கணும், நம்ம அதிகாரம் இருக்கணும். நம்மளால முடியாதுன்னு நம்மளை தூக்கி எறிஞ்சாங்கன்னா அந்த இடத்துல ஏன் தூக்கி எறிகிறான், நாம இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கணும். மகரம் முடியும், மகரத்தால முடியும், மாத்தி அமைக்க முடியும். விதியை மதியால் வெல்ல முடியும். மகரத்தால் துளியும் சொல்றேன், ஒரு வினாடி விடாமல் வர முடியும். கீழே விழுந்துட்டோம்னா எழுந்துக்கிறது கஷ்டம். மகரமும் கும்பமும் உடனே எழுந்துரும். அதுதான் பிளஸ். லக்னத்துக்கு அவ்வளவு பவருங்க, முடியாத விஷயமே கிடையாது. மறைமுகங்கள், மறைமுக பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடியவர்கள் இந்த மகர லக்னக்காரர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மச்சங்கள் நிறைய இருக்கும். மச்ச சாஸ்திரம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அங்க சாஸ்திர முறைகள்ல மச்ச சாஸ்திரம் உங்களுக்கு சில இடங்கள்ல இருக்கிற மச்சம் உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும் மகர லக்னக்காரவங்களுக்கு. சாவுத்திரிகா லட்சணம்னு சரி, சில பேருக்கு மகர லக்னக்காரன் கண்ணு நல்லா இருக்கும், உதடு நல்லா இருக்கும், மூக்கு நல்லா இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட், அதுதான் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். சில பேருக்கு 6 விரல் இருக்கும்.
இதெல்லாம் நடை உடை பாவனைகள் மாறும். லக்னம் பவர், சனிக்கு உள்ள தன்மைகள் மாறும். சனி பார்த்திருக்கீங்களா? அவர் லைட்டா கண்ணு இப்படி கொஞ்சம் தான் இருப்பாரு, காலில் சிறு வளைவு இருக்கும். அதனாலதான் அவரை கண்டு எல்லாரும் பயப்படுறாங்க. மகர லக்னக்காரர்களுக்கு அவர்கள் அங்கங்க அழகு, அங்கம் அழகு, அது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வாசனம், வாசனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விபூதி வாசனையும் சந்தன வாசனையும் குங்கும வாசனையும் மகரத்திற்கு பிடிக்கும். சாம்பல் வாசனை பிடிக்கணுவான், இதான் மகரம். ஒரு சப்போர்ட்டிங். என்னை பொறுத்த வரைக்கும் மகர லக்கணக்காரர்கள் கடவுள் வந்து மகர லக்கணத்துக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ரொம்ப சிறப்பான லக்னம், ரொம்ப மனித நேயம் கொண்டவர்கள். மனிதன் வந்து எந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னு கொள்ளக்கூடியவர்கள். இதே நேரத்துல நட்புகள் மீதும் பெண்கள் மீதும் அக்கறையும் அன்பும் மரியாதையும் கொண்டவர்கள். மகர லக்னக்காரர்களுக்கு மரியாதை பக்கத்திலே இருக்கும். உடல் நலங்கள்ல பார்க்கும்போது காய்ச்சல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருங்க. உடல் சூடு, காய்ச்சல், அதுல நீங்க கவனமா இருக்கணும். முக்கியமா பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் எதிர்ப்பு மகர லக்னத்துக்கு உடனே வரும். நீங்க தனி ஆளாதான் நீங்க எழுந்திருக்க வேண்டிய கட்டாயம். எங்க அப்பாவோட சொத்தை நான் நிர்வகிக்க பண்றேன், எங்க அம்மாவோட சொத்தை நிர்வாகம் பண்ணலாம் பண்ண முடியாது. சொத்தை வச்சிருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. நீங்க தனியாளா எழுந்து வந்து அதுக்கு பிறகு அது உங்களுக்கு கிடைக்கும். அது கூடுதலா அது வந்தா வருது, வரலைன்னா போதும் தான் நீங்க போகணும். மகர லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சொந்த காலில் நின்று சக்சஸ் பண்ணக்கூடியவர்கள். இந்த லக்னக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியம் பூச்சிக்கடிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கவனமா இருக்கணும். பூச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ரொம்ப ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அதாவது ஒரே வார்த்தை, பழைய பொருட்களை சாப்பிடாதீங்க. இந்த லக்னக்காரர்களுக்கு ஒத்து வராது, ஒவ்வாமை ஏற்பட்டுடும். இந்த லக்னக்காரர்களை மட்டும் சுப கிரகங்கள் பார்த்துருச்சுன்னா 70 வயசு நிம்மதியா இருப்பீங்க. சுப கிரகங்கள் பார்த்தா ஆரோக்கியத்தோட ஆயுளோட சந்தோஷமா இருப்பீங்க. சுப கிரகத்தோட பார்வை இல்லைன்னா மருத்துவ செலவு வந்துகிட்டே இருக்கும். சுணக்கம் இருக்கும். மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சுணக்கம் பார்த்துப்போம், டல்லு. அதுக்குதான் இப்ப நான் முதல்ல சொன்னேன், அப்படி இருக்குன்னா லக்ன பார்வை, உங்க லக்னத்தை சுபகிரகம் பார்க்கலன்னு அர்த்தம். சுபகிரகணத்தை நம்ம பார்க்கணும். மனுஷனா பிறந்த மகர லக்னக்காரர்கள் சுபகிரகத்தை எப்படி நம்ம பக்கம் பார்க்க வைக்கணும்னு வியூவா வகுக்கணும், முடியும். அப்படி செஞ்சீங்கன்னா இந்த மகர லக்னத்துக்கு நிச்சயமாக 70 ஆண்டுகள் சிறப்பா இருப்பீங்க, நிம்மதி இருக்கும். மகர லக்னக்காரர்கள் அவசியம் நீங்க பஞ்சபூதங்களை வழிபாடு செய்யுங்க, சிவனை அதிகமாக வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் மகர லக்னம் சிறப்பா இருப்பீங்க. வாழ்த்துக்கள் மகர லக்னக்காரர்களே. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் வசந்தம் ஏற்படும். உங்களால் விதியை மாற்ற முடியும். நல்லதே நடக்கும்.